ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுபடை வீட்டின் திருப்புகழில் நாற்பத்தி ஏழாவது பகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடியது திருச்செந்தூர் மற்றும் பழனி திருப்புகழ். மற்ற படை வீட்டின் திருப்புகழ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முற்று பெற்றது. அது வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காகவும் நான் வந்து இதை சொல்லிக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கான திருப்புகழ் வந்து நம்ம பார்த்துடலாம். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விளக்கத்துடனே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. வஞ்சங்கொண்டுந் திடராவணனும் பந்தென் தென் பரிதேர்கரி மஞ்சின் பண் புஞ்சரியாமென வெகு சேனை வந்தம்பும் பொங்கியதாக எதிர்ந்துந்தன் சம்பிரதாயமும் வம்புந்தும் பும்பல பேசியும் எதிரேகை மிஞ்சென்றுஞ் சண்டைசை போது குரங்குந் துஞ்சுங் கனல் போலவே குண்டுங் குன்றுங் கரடார் மர மதம் வீசி மிண்டுந்துங் கங்களி நாளெதகர்ந்தங் கங்கர மார்பொடு மென்சந்துஞ் சிந்தினி சாசரர் வகை சேர உஞ்சண்டன் தென்றிசை நாடி விழுந்தங் குஞ்சென்றெம தூதர்க ளுந்துந்துந் தென்றிட வேதசை நிணமூலை உண்டுங் கண்டுஞ் சில கூளிகள் டிண்டிண்டென்றுங் குதி போடவு யர்ந்தம்புங் கொண்டுவிழ் மாதவன் மருகோனே. தஞ்சந் தஞ்சஞ் சிறியேன் மதி கொஞ்சங் கொஞ்சந்துரை ஏயருள் தந்தென்றின்பந் தரு வீடது தருவாயே. சங்கங் கஞ்சங் கயல் சூழ்தட மெங்கெங்கும் பொங்க மகாவுனி தந்தங்குஞ் செந்திலில் வாழ்வுயர் பெருமாளே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் திருப்புகழ் நம்ம பாடணும் இல்லைங்களா, இதோடைய விளக்கம் வந்து நம்ம பார்த்துடலாம். அதாவது வஞ்சக எண்ணம் கொண்டவனும் வலிமை வாய்ந்தவனுமான ராவணன் பந்து போல வேகமாய் செல்லும் வலிய குதிரை, தேர், யானை மற்றும் மேக வரிசைக்கு நிகராக அடுக்கிய அநேகம் காலாட்படைகளுடன் போர்க்களத்துக்கு கூடி வந்து அம்பு கூட்டங்கள் நிறைந்து எதிர்த்தாலும் தனது சாமார்த்திய பெருமை பேச்சும் வீண் பேச்சும் இழிவான வார்த்தைகளும் பலவாக பேசியும் எதிரில் உள்ள சேனையோடு மிகவும் இடைவிடாது போரிட்ட போது குரங்கு சேனைகள் நிலையான நெருப்பைப் போல கோபம் கொண்டு மலைகளையும் கரடுமுரடான மரங்களையும் பிடுங்கி வீசி பேர்த்தெடுக்கப்பட்ட மலைப்பாறைகளினாலே நொறுக்கி அசுரர்களின் உடம்பு, தலை, கரம், மார்பு இவைகளுடன் ஒளிவீசும் மற்ற உடற்பகுதிகளையும் சிதற அடித்து அசுரர்களின் இனம் முழுவதையும் யமனுடைய தெற்கு திசையை நாடிச் சென்று விழச் செய்து அங்கு சென்றும் யம தூதர்கள் அசுரர்களை தள்ளு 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 என்று கூறும்படியாக மாமிசம், கொழுப்பு, மூளை இவற்றை சில பேய்கள் பார்த்தும் உண்டும் டின் டின் தாளமுடன் குதித்து கூத்தாடவும் சிறந்த அம்புகளை கொண்டு வென்ற ராமனின், அதாவது திருமாலின் மருகனே, அடைக்கலம் அடைக்கலம், சிறியேனுடைய அறிவு மிக கொஞ்சம் கொஞ்சம் துரையே, அருள் பாலித்து எப்போது எனக்கு இன்பம் தருகின்ற மோட்ச வீட்டை கொடுக்கப் போகிறாய்? சங்குகளும் தாமரையும் கயல் மீன்களும் உள்ள குளங்கள் பல இடங்களில் பொங்கி நிறைந்திருக்க மிகுந்த பரிசுத்தம் துளங்கும் திருச்செந்தூரில் வாழ்ந்தோங்கும் பெருமாளே, திருச்செந்தூரில் வாழ்ந்தோங்கும் பெருமாளே. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பாடலுடைய விளக்க உரை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழனி திருப்புகழ் பார்த்துட்டு அதனுடைய விளக்கம் வந்து நம்ம பார்த்துடலாம். பழனி திருப்புகழ். அரிசன வாடை சேர்வை குளித்து பலவித கோல சேலையுடுத்தி டளர்குழலோதி கோதி முடித்து சுருளோடே அமர் பொறு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டிட்டகிழ் பொழு கார சேருதனத்திட்டலர்வேலின்.
சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலாரத் தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கேற வரித்திட்டிளைஞோர்மார் துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள் கவர் மாதர் காசையளித்த துயரற வே பொற்பாதமெனக்கு தருவாயே. கிரியலை வாரி சூரர் இரத்தப் புணரியின் மூழ்கிக் கூலி களிக்க கிரணவை வேல்புத் தேளிர் பிழைக்க தொடுவோனே. கெருவித கோலப் பாரதனத்துக் குரமகள் பாதச் சேகர சொர்க்கக் கிளிதெய் வானைக்கே புய வெற்பை தருவோனே. பரிமள நீபத் தாரொடு வெட்சித் தொடைப்புனை சேவார் கேதனதுத்திப் பனியகல் பீடத் தோகை மயிர்பொற் பரியோனே. பனிமலரோடைச் சேலுகளித்துக் ககனமளாவிப் போய்வரு வெற்றிப் பழநியில் வாழ்பொற் கோமள சத்திப் பெருமாளே. முருகாசரணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனி திருப்புகழ் பாடணும் இல்லைங்களா, இதனுடைய விளக்கம் வந்து நம்ம பார்த்துடலாம். அதாவது மஞ்சள் வாசனை சேர்ந்த நீரில் குளித்து பலவிதமான வண்ண சேலைகளை உடுத்து மலரணிந்த கூந்தல் மயிரை சிக்கெடுத்து சீவி முடித்து சுருண்டுள்ள அந்த குழலுடன் நெருங்கி போர் புரிகின்ற காதணியை தரித்து அழகிய நெற்றியை சீர்படத் துடைத்து பச்சை கற்பூரம் கலந்த பொட்டை இட்டு அகில் புனுகு இவை நிரம்பிய குழம்பை மார்பில் பூசி மலர்க்கணை ஏந்திய மன்மதனின் காம சஸ்திரத்தில் கூறியவாறு வினோதங்களை காட்டும் கண்களில் மையை பூசி அப்போதலர்ந்த செங்கழு நீர் மாலையைச் சூடி வேசை தொழில் செய்யும் தோளுக்கு பொருந்தும் வகையில் நிரம்ப அலங்கரித்து இளைஞர்கள் முதல் துறவிகள் வரை அனைவரும் தளர தளர சிரித்து பொருளை கவர்கின்ற விலைமாதர் மேல் ஆசை வைத்தலாகிய துன்பம் நீங்கவே உனது அழகிய திருவடிகளை அருள்வாயாக. மலைகளிலும் அலைகடலுடன் கூடிய கடலிலும் இருந்த அசுரர்களுடைய இரத்தக் கடலில் முழுகி பேய்கள் உடல்களை துய்த்து இன்புறுமாறும் தேவர்கள் பிழைத்தும் உய்யுமாறும் ஒளி வீசும் கூரிய வேலாயுதத்தை செலுத்தியவரே, செருக்கு உறத்தக்க அழகிய உடல் அமைப்பை கொண்டுள்ள வள்ளி நாயகியின் திருவடியை தலைமேல் சூடியவனே, விண் உலகில் வளர்ந்த கிளி போன்ற தெய்வ யானைக்கே மலை போன்ற தோள்களை கொடுப்பவனே, நறுமணம் உள்ள கடப்ப மாலையோடு வெற்றி மாலையை அணிந்துள்ள சேவல்கொடியோனே, படத்தில் பொறிகளை உடைய பாம்பு அஞ்சி அகல்கின்ற ஆசனம் போல் விளங்கும் கலாபமயில் என்கின்ற அழகிய குதிரை போன்ற வாகனத்தை கொண்டவனே, குளிர்ந்த மலர் ஓடையில் சேல் மீன்கள் களிப்புடன் ஆகாயம் வரை எட்டி பார்த்தும் திரும்பி வரும் வெற்றி பழனி மலையில் வாழ்கின்ற ஒளியும் அழகும் பூண்ட ஞானசக்தி பெருமாளே, ஞானசக்தி பெருமாளே. விளக்க உரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரியாக சொல்லி சொல்லணுமா, இல்லை இது போல் பார்த்தா போதுமானதா அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.